ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாழைப்பூ பொரியல் தாங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டு இதில் எல்லாத்துலேயுமே நிறையா சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக கல்லடைப்புன்ற பெரிய நோய்க்கு இந்த வாழை குடும்பம் தாங்க முக்கியமான மருந்தாகவும் இருக்குது. இந்த வாழைப்பூ வாழைத்தண்டுலலாம் கூட்டு, பொரியல் இது எல்லாமே செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி வாழைப்பூ வச்சு குழந்தைங்கலேருந்தே பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டான முறையில் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாழைப்பூ வந்து ஒரு சின்ன பூ எடுத்திருக்கேன். அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா அந்த குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொண்டை வச்ச மாதிரி ஒரு குச்சி ஒன்று இருக்கும். அப்புறம் வயிற்று பகுதியில் ஒரு கண்ணாடி இலை மாதிரி ஒன்று இருக்கும். அது எல்லா பூலையுமே நம்ம எடுத்துடணும். ஏன்னா அது வந்து வேகாது, நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். மற்றபடி அதில் என்ன சத்து இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஆனால் அதை எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். இப்போ அது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்து வச்சுக்கிறலாம். ஏன்னா அது வந்து கட் பண்ண உடனே கருத்து போயிடும். அதனால் நான் அரிசி கழுவுன தண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து வடிகட்டுற மாதிரி இந்த கிண்ணத்தையும் நான் போட்டு வச்சுருக்கேன் கூடையவும். இப்போ வந்து வாழைப்பூவை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு முன்னவே வந்து நான் வெங்காயமும் பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுட்டேன். ஏன்னா வாழைப்பூ வந்து கட் பண்ண உடனே பொரிக்கிற மாதிரி இது போல் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்தாச்சு. இப்போ எல்லா பூவையும் நம்ம கட் பண்ணி போட்டுட்டு பார்க்கலாம். இந்த ஜல்லடியில் நம்ம கட் பண்ணி அலசும்போது நமக்கு வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா அரிச்சு எடுக்கிறதுக்கு. ரொம்ப குட்டியாக இருக்கிறது மட்டும்தான் அந்த ஓட்டை வழியாக போகும். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுலாம் நமக்கு அப்படியே இந்த ஜல்லடையிலே நின்றுக்கும். இது போல் குத்தி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இதை அப்படியே தண்ணி வடிய வச்சிடலாம். இப்போ நம்ம வாழைப்பூ பொரியல் செஞ்சிடலாம். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு இது கூட சேர்த்துடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இப்படி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறலாம். இது கூட பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். காரத்துக்கு நான் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வாழைப்பூ நம்ம சேர்த்துடலாம். வாழைப்பூ வந்து அவிச்சிட்டு தண்ணி வடிச்சிட்டிங்கன்னா சத்து பூராமே போயிடும் அதில். அதனால் நான் வந்து அவிக்கலை. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா வாழைப்பூ வந்து நல்லா பூ போல் வெந்து வந்துடும். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பூ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அமுக்கி விட்டு மூடி போட்டு வச்சுருங்க.
இப்போ நடுவில் ஒரு டைம் எடுத்து நல்லா வாழைப்பூவை பிரட்டி விட்டுக்கலாம், எல்லா பக்கமும் வெந்து வர்ற மாதிரி. இப்போ வாழைப்பூ முக்கால் வேக்காடுக்கு மேலே வெந்துருச்சு. இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த தண்ணி எல்லாமே இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும். அது வரைக்கும் நல்லா பிரட்டி விட்டு நம்ம வேக வச்சிடலாம். உப்பு உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு, வாழைப்பூக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு. அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறலாம். நான் வந்து ரெண்டு முட்டை உடச்சி இதில் சேர்த்துக்கிறேன். முட்டை உடச்சி சேர்த்த உடனே அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு முட்டை உதிரி உதிரியாக வர அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த வாழைப்பூ கூட நீங்கள் முருங்கைப்பூ முருங்கைக்கீரையும் சேர்த்து பொரிக்கலாம். நீங்கள் வந்து வாழைப்பூ முருங்கைக்கீரை முருங்கைப்பூ வச்சுருந்தீங்கன்னா வாழைப்பூ சேர்க்கும் போதே அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எனக்கு வந்து முருங்கைக்கீரையெல்லாம் கிடைக்கல, அதனால் நான் வந்து முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த முட்டை சேர்த்து பொரிக்கும் போது குழந்தைங்க வந்து முட்டை பொரியல் மாதிரியே இதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட வேணாம். ஓப்பனில் வச்சே நல்லா கிளறி கிளறி விட்டு உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நம்ம இதை கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா முட்டை வெந்துருச்சுனாலே உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ முட்டை நல்லா வெந்துட்டு உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் மிளகு ஜீரகத்தூள் வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகு மட்டும் சேர்க்குறதா இருந்தால், மிளகுத்தூள் மட்டும் சேர்க்குறதா இருந்தால் தாளிக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகு ஜீரகத்தூள் சேர்க்குறதுனால ஃபஸ்ட்டில் நான் ஜீரகம் சேர்க்கலை. இப்போ இது நல்லா பிரட்டி விட்டுருங்க. நம்ம முட்டை சேர்த்துருக்கறனால இந்த மிளகு ஜீரகத்தூள் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டாச்சு. நமக்கு வந்து வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இதில் வந்து நல்லா கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டோன்னா அவ்வளோதான், நமக்கு வாழைப்பூ பொரியல் தயாராகிடுச்சு. இந்த வாழைப்பூ வச்சு பார்த்திங்கன்னா குழம்பு செய்யலாம், கூட்டு செய்யலாம், வடை செய்யலாம், கோலா உருண்டை செய்யலாம். இந்த எல்லா ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த எல்லா ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட, சப்பாத்தி கூட சாப்பிட்றது கூட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, வாழைப்பூ வச்சு சூப்பரான வாழைப்பூ முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.